சொத்து பூரா தாரு சாவி கொத்தும் கையில தாரேன்.
அருணே அதனால ஜீவன் பண்ணு.
குத்தா ஏன் சொத்து பூரா
ஏய்
நம்ம கூட்டத்தை, நம்ம கூட்டம் நம்ம கூட்டம் தான், போர் படைகள் தான்.
அம்மா பூரா நம்ம பொறுப்படை தளபதிகள்.
அதனால இங்கே அமைந்து கொண்டு இருக்கும் அன்பு கிராமத்தார்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் நாடக கலைஞர்கள் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வந்தமா எந்திரியா முதல்ல. ஏய் என்ன அக்கா உன்னை போட்டு நொக்கானுக்கிட்டு பொழந்துக்கிட்டு படுத்து கிடக்குற இழுச்சா புண்ணாக்கு. நாடகமே ஆரம்பிக்கல, படுத்துக்கிட்டு நீ போட்ட இடத்துல ஒரு இதுவும் தெரியாது. உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும். அதனால எனக்கு இந்த அசிங்க ஆபாசம் பேசுறதுல சுத்தமாக பிடிக்காது தம்பி, சரியா?
அத்தாடி சி
ஆமாம். அதனால ஆரம்பிச்சிருமா பாலச்சந்திர மாமா.
போமா
அன்பப்பி வாரி வாரி வழங்கி கொண்டிருக்கும் என் அன்பு கணவருக்கு பாலச்சந்திர கணவர்.
அன்பு
ஆமாம், அதே போல் ஆடியோ சமைத்துக் கொண்டிருக்கும். உண்மைக்குமே திருவாதை நல்லா திருவி வைக்கணும். ஒழுக்கமாக திருவினீங்கன்னா உனக்கு ரெண்டு அங்கே நல்லா ஆப்ரேட் பண்ணேன்னு வச்சுக்க, அக்கா ரெண்டு கிளுகிழுப்ப தருவேன்.
ஆட்டிக்கிட்டே தெரியும்.
விட்டு வரையும் ஆட்டிக்கிட்டே தருவேன். 5 மணிக்கு திருப்பி கொடுத்துருவேன். எங்கள் வீட்டுக்காரர் விட்டு ஆட்டணும் முதல்ல. உனக்கெல்லாம் இன்னும் கொஞ்சம் கலர் இருந்துச்சுன்னா உன்னையெல்லாம் கையில் பிடிக்க முடியாது, தொண்டை.
நம்மளை பார்ப்பான் காலையில.
அதனால் உண்மை. சரிங்க. அதனால் ஆரம்பிச்சிடமா. யூடியூப் சேனல் எடுத்துக்கொண்டிருக்கும் அன்பு KS media அவர்களுக்கு எங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக்கொண்டு, நான் அந்த கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேச மாட்டேன் தம்பி.
அவருக்கு என்ன கொடுக்குற?
நல்ல வார்த்தைகள் மட்டும் எடுத்து விட்டுட்டு கெட்ட வார்த்தையில அந்த பக்கத்து காத்தோடமாக விட்டுறணும், ஓகேவா?
இல்ல அவருக்கு என்ன கொடுக்குற?
ஆமாம். என் பெண் ரசிகர்கள். ஆமாம், உண்மைக்குமே ஒரு அக்கா வந்தோடனே தம்பின்னு தான் கூப்பிடுவேன். ஆ யாருக்கு கொழுந்தனா?
குழந்தை வேணும் உனக்கு தான்.
எப்படி கொழுந்தேன்?
நீ வரும்போது ஒரு சொன்ன
உங்கள் தம்பியா? சரி விடுங்க, எத்தனையோ குழந்தைங்க இருக்கிறாங்க, அதில் ஒரு ஆளை லிஸ்ட்டில் சேர்த்துக்க வேண்டியது. எந்திரிங்க ஐயா,
அவர் பாரு பொசிஷன் எப்படி படுத்துக்க பாத்தியா?
ஐயா உங்களை தான் எந்திரிங்க. கிழட்டு தாயலி வேணும் தாத்தாள மண்டையை பற்றியா சுரட்ட மண்டை மாதிரியே வயசான காலத்தில் எந்திரிச்சு உட்காந்து நடத்த பாரிய.
பழைய வண்டி
பழைய வண்டியாக இருந்தாலும் கிரிச்சு கிரிச்சு நட்டிக்குமே. முதல்ல ஏத்துங்க, முதல்ல நல்லா ஏற்றி வைப்பா.
அவ வாயில
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம். நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும்,
நீ பொட்டு வச்ச தங்க கொடா ஊருக்கு நீ மகுடம்,
நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் மாமா ஜோரான தங்கரதம். நான் தங்க கட்டி சிங்க குட்டி,
நீ தங்க கட்டி சிங்க குட்டி.
ஓ பேர சொல்லும் பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க கொடம் மாமா ஊருக்கு நீ மகுடம். நான் தொட்டு தொட்டு இழுத்து வரும் மாமா ஜோரான தங்கரதம்.
நாங்க கொஞ்சம் இந்த
.
வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அங்க மாறாதடி. வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அதுல மாறாதடி. தேவியே வந்தனா உனக்கு பூசவா சந்தனம்.
ஏ தேவியே வந்தனோ பூசவா சந்தனோ.
தேவியே வந்தனா உனக்கு வச்ச பார்வை தீராதடி என் மச்சாங்குரி அங்க மாறாத. பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம். பொதுவாக என் மனசு தங்கம்,
பொதுவாக என் மனசு தங்கம், ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
நான் உள்ளதே சொல்வேன் நல்லதே செய்வேன். தந்தானா தானா தன தந்தானா தானா வெற்றி மேல் வெற்றி வரும். ஆடுவோம் பாடலாம்
ஆடலாம் பாடலாம் கொண்டாடுவோம் ஆனந்த காணுமே என்னாலுமே.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் மாமான்.
ஆனந்த காணுவோம் என்னாலுமே.
பாசமுள்ள பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு ஆட விளையாட ஒரு மேட ஆகட்டுமா, கூட உங்க கூட ஒரு மானம் கட்டி போடட்டுமா.
கூட கூட
பாசமுள்ள மாமா பாண்டியரு பாட்டு கட்டும் நீங்க பாவலர்.
பாசமுள்ள பாசமுள்ள பாண்டியரு
நெத்தியில வட்டப்பட்டு வச்சுக்கிட்டு இஷ்டப்பட்டு முத்தமிழா சுத்திக்கிட்டு வாங்கி கட்டும் கூறப்பட்டு கண்ணால நூறு வேலை போடுகிற பொம்பளை உள்ளூர் உருதடி தேன் போல.
முத்தமிழா சொல்லிக்கிட்டு
கண்ணால நூறு வேலை போடுகிற பொம்பளை உள்ளூர் உருதடி தேன் போல. கல்யாணம் தான் நேரம் தான். பாசமுள்ள மாமா பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு. கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச நான் நித்திரைய விட்டு புட்டு ஊரு ஊரா.
பொட்டு வச்ச ரத்தினமே ஊரெல்லாம் சுத்தினமே.
கட்டழகு பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே நித்திரைய விட்டு புட்டு ஊரு ஊரா சுத்துறமே. கட்டான காலகிண்டு காலுகின்ற ஆம்பள நிக்காம கணவர் உன்னால. கட்டான காலகிண்டு காலுகின்ற ஆம்பள நிக்காம கணவர் உன்னால. கல்யாணம் தான் நேரம் தான்.
உன்னாடிதான் என்னாலுதான்.
பாசமுள்ள மாமா பாண்டியரு பாட்டு கட்டும் பாவலரு. லலலலா லலலலா லலலா. முதலாட்டம் பெட்டிக்காரங்க இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆல்ரவுண்டுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு.
இருமா
செகப்பு லைட் அடிக்காதடா.
ஹலோ, நமது ஊர் மேடைக்கு இரண்டாவது முறையாக வந்திருக்கும் அக்கா.
அக்கா இல்ல அத்தாச்சி.
சரி அத்தாச்சி,
என்ன
சரி அத்தாச்சி அவர்களுக்கு பொன்னாடை வெட்டிக்காரர்.
எனக்கு அத்தாச்சுன்னு உனக்கு அப்படியா தெரியும்? முதல்ல
இந்த வாலி விளங்குளத்தூர்
எனக்கு பொன்னாடை அணித்த விளங்குளத்தூர் கிராமத்தவர்களுக்கும் என் சார்பாகவும் என் பெண்ணினம் சார்பாகவும் ஆமாம் இளைஞர்கள் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ.
ஏன்னா வருங்கால இளைஞர்கள் நீங்கள். ஆமாம், நம்ம எவ்வளவு நாள் வாழ்க்கையில் ஜாலியாக இருக்கலாம், ஆனால் வாழ்க்கையை மட்டும் யார்ட்டையும் விட்டு கொடுத்துடக்கூடாது. சாதிக்க பிறந்த மன்னர்கள்லாம் நிறையா பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு சாதனை படைக்கணும். பல பொம்பளைய சோழி பார்க்குறது சாதனை கிடையாது. அந்த வேலைத்தை நிறையா பார்ப்பீங்க. அதனால சாதனை பண்ணுவீங்களப்பா. சரி, நாங்கள் சொல்கிறத கொஞ்ச நாள் ஏற்றுக்கணும். ஆமாம், வந்தோமா பண்ணு சாடணுமா காலை தூக்கணுமா கையை தூக்கணுமா பல்ட்டி அடிச்சோமா குண்டிக்காரன் அடிச்சோமா அதெல்லாம் கிடையாது. மக்களுக்கு உண்டான மெசேஜை சொல்லி ஆகணும். அதனால என்னுடைய இதை நான் சொல்கிறேன், தயவுசெய்து ஏற்றுக்கங்க. எப்பா சூப்பராக டான்ஸ் ஆடுறப்பா. நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி நீங்கள் பாடி ஜெயிக்கணும்.
சரி,
பாடி ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த ஊர் கிராமத்து முன்னிலையில சொல்றேன், என் இளைஞர்கள் முன்னிலையில சொல்றேன், பாலச்சந்தர் எனக்கு புருஷன் அக்ரிமெண்ட் போட கொடுக்கணும்.
எத்தனாவது புருஷன்?
45வது புருஷன். என்ன நீ தோத்துட்டீங்கன்னா நான் உனக்கு பொண்டாட்டியா வந்துட்டு போறேன்.
தோத்து போயிட்டேன்டா. உன் தொண்டை சரியா வரும்.
அக்கா தொண்டை எப்படி நல்லா இருக்கா?
சூப்பரு.
கை தட்டுங்க அக்காவுக்கு.
உண்டை மட்டுமா?
அப்படியே அழகிகளை அழகிகளை சிங்கங்களை பார்க்கும்போது எப்படி நம்ம சமுதாயம் நம்ம சமுதாயம் தான்.
அம்மா
குடிக்கிறதுக்கு 4 நாள் ஆகுது. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்திலே
கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில, கடலை கொல்ல ஓரத்தில
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா,
அந்த காடப்புறா களைஞ்சோடனே
இந்த காடப்புறா கலஞ்சோடனே
எனக்கு களைஞ்சதையா என் மனசு என் மனசு என் மனசு.
இன்னைக்கு கலங்குதாடி என் மனசு, என் மனசு, என் மனசு.
சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்துல, விளம்பூர் சோழ கொள்ள ஓரத்தில
சோழ கொல்ல ஓரத்துல, சோழ கொல்ல ஓரத்துல, விளங்குளத்தூர் சோழ கொல்ல ஓரத்தில
அந்த ஜோடி புறா,
அந்த சோடி புறா,
அந்த ஜோடி புறா ஓடி போக
இந்த சோடி புறா ஓடி போக
எனக்கு சோறுதையா என் மனசு என் மனசு என் மனசு.
இன்னைக்கு சோறு தடி என் மனசு, என் மனசு.
வாகான ஆலமரம் ஆலமரம் நாம் பெரிய ஆலமரம்.
அங்கே வீடு 10000 தன்னே நன்னானே தானே நன்னானே.
ஐயா விடுத விட்டு கீழறங்கி கீழறங்கி நம்ம ரெண்டு பேரும் லொப்பையா கீழே இறங்கி.
கோவிதிய முடிக்க போறேன் தன்னே நன்னானே தானே நன்னானே.
இல்ல பெட்டிக்கார எப்படிப்பா?
இப்ப பொண்டாட்டி வரியா?
Super super. Sir என்ன பாட்டு பண்ணான்னு பாடுறீங்க?
எதுனோ நீ
அண்ணா அவண்ணா அத்தை பொண்ண பாருண்ணா,
அண்ணாவனைந்த அத்தமக பெறன்ன
ஏன்னா ஐயா என்ன இவ எலும்பு சப்பல கலரண்ணா.
ஏன்னா என்ன என் மச்ச மழை கலர் என்ன
ஆனா அவனா அத்தை பொண்ண பாருண்ணா,
ஏன்னா என்ன எலுமிச்ச மழை கலர் என்ன
ஆமா ஏன்னா ஏன்னா எலும்பு சப்பல கலரண்ணா.
ஏமா ஏன்னா என்ன எலுமிச்ச மழை கலர் என்ன
வாக்கா வாழக்காடி வாழ தண்டு காலக்கா,
வானாவனைய வாழ தண்டி கலர் என்ன
கம்மா கர ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா.
எவ்வளவு கம்மக்கார ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறாத என்ன சொல்லத்தா.
அடி கம்மா கர ஓரத்தில கண்ணத்தா என்ன கண்டுக்காம போறீங்களே சின்னத்தா. ஆமா கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
கொண்ட வட்டி ரவுண்டு கொண்ட மேல பொட்டி
கொண்ட மேல கொண்ட போட்டு ரவுண்டு கொண்ட மேல போட்டு
அடி கொண்ட மேல கொண்ட ஓட்டு புள்ள ரவுண்டு கொண்ட மேல ஓட்டு
கம்மக்கார ஓரத்தில கண்ணத்த என்ன கண்டுக்காம போறீங்களே என்னத்தா.
அடி சும்மானுமே பேசினா என்னத்தா ஓம்புடு சொத்தலஞ்சு போயிடுமா.
அண்ணாத்து யாதிராரு ஒத்திக்கோ ஒத்திக்கோ, தென்னாட்டு வேங்கதான் ஒத்துப்போ ஒத்துப்போ.
அண்ணாத்தாடுறா ஒத்துக்கோ ஒத்துக்கோ தென்னாட்டு வேங்கதா ஒத்துக்கோ ஒத்துக்கோ.
நான் காட்டோரமேயும் குறும்பாடு அத போட்டாதான் உனக்கு சாப்பாடு. நான் சிறுனா சிறுவேன் கிருனா கிருவேன் அண்ணாத்து யாதிரா ஆமா தென்னாட்டு வேங்கதான்.
ஏய் ஒத்துக்கோ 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 ஒத்துக்கோ.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா,
கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பில்லாத கத்தரிக்காய்.
ஏ கத்தரிக்கா கத்தரிக்கா காம்பு நீண்ட கத்தரிக்கா, நாராயணன் தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா,
என் நாராயண தோட்டத்தில் நட்டு வச்ச அத்திலிக்க
நம்ம நாராயணன் தோட்டத்தில நட்டு வச்ச கத்தரிக்கா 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 காம்பு நீண்ட கத்தரிக்கா.
ஆவி கத்தரிக்காய் கத்தரிக்காய் காம்பில்லாத கத்தரிக்காய்.
மூக்குத்தி போ மேலே காத்து உக்காந்து பேசுறம்மா, அத உக்காந்து பேசையிலே தேனே உள்ளூர் ஊருதம்மா.
ஏன் நான் அறியலையே.
பத்து ரூபாய் தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட பக்கம். ஏன் ஓட பக்கம், இத ஓட பக்கம், ஓட பக்கம்.
ஓட்ட பக்க
ஒத்த ரூபாய் தாரே ஒரு ஒண்ணு புத்தட்டும் தாரே மாமா, ஒத்துக்கிட்டு வாங்க நம்ம ஓட பக்கம் போவோம்.
பக்கம் வேணாம், ஓட்ட பக்க வேணாம், ஒத்தரவை வேணாம், ஓட்ட பக்க வேணாம்.
ஏன் சொத்த பூரா தாரு சாவி கொத்தும் கையில தாரேன்.
அருணே, அதனால ஜெபம் பண்ணு.
குத்தா ஏன் சொத்து பூரா, ஏன் சொத்து பூரா தாரு சாவி கொத்தும் கையில தாரு, சொத்து பூரா தாரு சாவி கொத்தும் கையில தாரு. புத்தி கட்ட, அட புத்தி கட்ட மொட்டை, புத்தி கட்ட மாமா நம்ம ஒட்டப்பு பக்கம் போவோம்.
அண்ணே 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 இங்க வா. அண்ணே இங்க வா. ஏய் இங்க பாரு, நீ இங்க வா. ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நீ வந்துரு. நீ வேணாம் போ.
அடுத்து இழுத்து அடிப்போமா?
இழுத்து அடிப்புமா?
இமானுவேல் பாட பாடுங்க.
பாடுவோமா?
எக்கோவிங்க அண்ணே. அவங்க ஜாலியா இருக்கிறாங்க, அவங்க ஜாலியா நீங்களே கெடுத்துருவாங்க தான் நீங்க பிரச்சனை பண்ணணும். அவங்க நல்லா ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க, உங்க ரசிப்பு தன்மையை கெடுத்துறாதீங்க. பபுன் டான்ஸரோட எந்திரிச்சு போயிடுவாங்க அவங்க. அவங்கள நாங்கள் உட்கார வைக்க எவ்வளோ சிரமப்படுறோமோ எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது, சரிங்களா? அந்த பசங்க பாட்டுக்கு ஜாலியாக இருக்காங்க.
இல்ல ஒண்ணும் பிரச்சனை இல்ல, அப்படிதான் இருக்கணும்.
நீங்கள் இருங்கடி தங்கங்க, ஜாலியாக இருங்கடி அழகிகளா.
அருண் நெல்லிப்பாய்க்க நல்லா ஜூம் பண்ணிடுத.
தட்டுங்க. ஆமாம்.
நன்றி நன்றி நன்றி. சூரியனை பெக்கவில்லை,
சூரியனும் பெற்றதில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை,
சந்திரன் சூரியனை பெக்கவில்லை, சந்திரனும் சாட்சி இல்லை. பாதகத்தி பெத்த உள்ள,
பாதகத்தி பெத்த புள்ள,
பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தின்னு வளர்ந்த புள்ள.
பாதகத்தி பெத்த புள்ள, பஞ்சம் தீர்ந்து வளர்ந்த புள்ள, கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, இமானுவேலை கையோடு கூட்டி வாருங்க.
அவரை கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க.
வர ஊரெல்லாம் கோயிலப்பா,
ஊரெல்லாம் கோவிலப்பா,
ஊரெல்லாம் கோவிலப்பா, கோவிலெல்லாம் சாமியப்பா.
கோவிலெல்லாம் சாமியப்பா,
ஒத்த பூட கூட இல்லையப்பா,
ஒத்த கூட கூட இல்லையப்பா,
இமானுவேல் குலதெய்வம் சாமியப்பா.
இமானுவேல் குல தெய்வம் சாமியப்பா. கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, இமானுவேலை கையோடு கூட்டி வாருங்க.
அவரை கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க.
கபசத்தையும் கண்டதில்லை,
கவசத்தையும் கண்டதில்லை,
எந்த குண்டலமும் கூட இல்லை.
எந்த குண்டலமும் கூட இல்லை,
ஒத்த கிளி நின்னா கூட
ஒத்த கிளி நின்னா கூட
கத்தும் பாரு பெயர் கூறி. கண்டா வர சொல்லுங்க, இம்மானுவேலை கையோட கூட்டி வாருங்க.
அவரை கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க இமானுவேல் கையோட கூட்டி வாருங்க. போதுமா?
நன்றி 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 நன்றி. அப்படி அமைதியா உட்காருங்க.
அமைதி அமைதி அமைதி.